நான் பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன். எனக்கு இன்றைக்கு ஒரு மகிழ்வான நாள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸினுடைய நிறுவனர் நம்முடைய வணக்கத்துக்குரிய ரொட்டேரியன் ஜெயச்சந்திரன் அவர்கள், அவர் பிறந்தநாள் இன்றைக்குத்தான். இந்த நல்ல பிறந்தநாள் விழாவை அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு தொடர்புடைய பெருமக்களோடும் சேர்ந்து கொண்டாடுகிறார். சாதாரணமாக கொண்டாடல. இந்த விழாவிற்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள், மாண்புமிகு அன்பரசன் அவர்கள் வந்து வாழ்த்திருக்கிறார்கள். அதே போல வணிகர் சங்கத்தினுடைய தலைவர் விக்ரமராஜா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வாழ்த்தியிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய வணக்கத்துக்குரிய நண்பர் நல்ல சிம்மக்குரலம் ஹென்றி அவர்களும் வாழ்த்து சொன்னார்கள். மிக பெருமையாக இருந்தது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கிற அத்தனை பேரையும் பாராட்டுகிறேன். இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்முடைய மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸினுடைய ஃபவுண்டர் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைக்கு. பிறந்தநாள் காணுகின்ற அவர் தன்னுடைய தொழிலால் தன்னுடைய உழைப்பால் முன்னேறி பல குடும்பங்களை வாழ வைத்து சென்னை போன்ற பெருநகரங்களுடைய வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் துணையாக இருக்கிறார். எனக்கு அவரோடு ஒரு 20 ஆண்டு கால பழக்கம் உண்டு. என்னுடைய நூல்கள் வெளியீட்டின் போது என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களுக்கு தலைமையில் அந்த விழா நடந்தது. அவர் பேரிலேயே ஒரு திட்டத்தை உருவாக்கி நகரை உருவாக்கி அதை மிகச்சிறப்பாக அங்கு வீடுகளை கட்டி கொடுத்த பெருமை நம்முடைய ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு உண்டு. இன்றைக்கு இந்த விழாவினுடைய இன்னொரு சிறப்பு என்ன என்றால், நாங்கள் எல்லாம் பேசியது போக செயலில் காட்ட வேண்டும் என்பதற்காக 500க்கும் மேற்பட்ட அரசு பள்ளியை சார்ந்த குழந்தைகளை வரவழைத்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக்கொள்ள, நோட்டுகளை வைத்துக்கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக், அது நல்ல பையே, அவங்களுக்கு கனமே இல்லாமல் முதுகுல மாட்டிக்கிற மாதிரி 500 பேருக்கு அதை மேடையில் வைத்து வழங்கினார். பேச்சு, வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு, பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி, மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது 1000க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே நட்டு இந்த நகரத்திற்கு பசுமை சேர்க்க இருக்கிறார். இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் முப்பெரும் விழா என்று சொல்லுவோம், அதுபோல இந்த ஐம்பெரும் விழாவாக மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழாவிலே பங்கேற்பதற்கான வாய்ப்பை எனக்கு தந்தமைக்காக ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்தையும் நன்றியையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எங்கிருந்தாலும் தன்னுடைய உழைப்பால் உயர்கின்ற உத்தமர். அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை சொல்கிறேன். அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
புரியல சார்? ஆமாம்
ப்ராஜெக்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் 16வது ஆண்டு விழா இன்றைக்கு வந்து நம்ம செயல்படுத்தணும். இந்த தருணத்தில் 500 அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பேக் கொடுத்து இன்னைக்கு நம்ம செஞ்சுருக்கோம். 1000 மரக்கன்றுகள் நட்டு ஒரு பசுமை புரட்சி செய்யணும்ன்ட்டு அதுவும் ஒரு மேற்கொண்டிருக்கோம். எம்சிபி வீட்டு மனை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு செய்திருக்கோம். இந்த தருணத்தில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் 5 ப்ராஜெக்ட் வந்து சிறப்பு விருந்தினர்கள் மூலமாக இன்னைக்கு துவங்கியிருக்கோம். ஜேஜே ராயல் என்க்ளேவ் சிறுசேரி OMRிலும், சரவணா கார்டன் பாக்கம் திருநின்றவூரிலும், விடிபி ராயல் என்க்ளேவ் கிருகம்பாக்கம் சென்னையிலும் மற்றும் ஸ்ரீ சக்கரா ஹில்வியூ கார்டன் என்று சிங்கப்பெருமாள் கோவிலும் அண்ட் விஜயலட்சுமி கார்டன் என்று குன்றத்தூரிலும் சிறப்பு விருந்தினர்களின் முன்னிலையில் இன்று துவங்கப்பட்டது. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சென்னை மற்றும் புறநகரில் 5 லட்சத்து முதல் 90 லட்சம் வரை சிஎம்டிஏ வீட்டு மனைகளையும், தனி வீடுகள் 30 லட்சத்திலிருந்து 1,25,00,000 வரை தனி வீடுகளும், அதேபோல் வங்கி கடன் 80% வரை பெற்று தரக்கூடிய வசதியும், வங்கி கடன் பெற முடியாமல் இருப்பவர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்தின் சார்பிலே 50% பே செய்து பேலன்ஸ் 50% 7 முதல் 10 வருட மாத தவணை திட்டத்திலும் எளிமையான முறையில் மக்கள் பயன் பெறும் வகையில் வீட்டுமனை குடியிருப்புகளை சென்னை மற்றும் புறநகரில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த 16 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை 4000த்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளோம். அதற்கு சான்று இன்றைக்கு வந்த மற்ற வாடிக்கையாளர்களே அதற்குண்டான சான்று. பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் மென்மேலும் நாங்கள் சிறப்பாக செயல்பட மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை புரிய மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் என்றும் கடமைப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட்ஸை வந்து நாங்கள் செய்கிறோம். எஜுகேஷன் என்றது வந்து எங்களோட ஃபண்டமெண்டல். போதிய கல்வி வசதி எனக்கு கிடைக்கல. அந்த 16 வயசுலேருந்து அந்த கல்வி கிடைக்காத ஒரு ஏக்கம் எனக்கு எப்பவுமே இருக்குது. ஒரு அந்த எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸி அறியாமை வந்து ஒழியப்படணுன்ட்டு கிட்டத்தட்ட என்னோட 16 வருடங்களாக நான் இதை செயல்பட்டுட்டு இருக்கேன். ரோட்டரி கிளப் மூலியமாக ப்ராஜெக்ட் பிரகாசம் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை துவங்கினேன். அதில் என்னன்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் வந்து சப்போர்ட் பண்ணணுன்ட்டு என்னோட ரோட்டரி பிரசிடென்ட்ஷிப் பீரியட்ல 2010ல இருந்து செயல்படுத்தி இதுவரைக்கும் 5000த்துக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இது பண்ணிட்டு இருக்கோம். இதுக்காக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதன் மூலியமாக வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2000 பேர் பயனளிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் வந்து விரிவாக்கம் செஞ்சுருக்கோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தங்களோட சேவை வீட்டு மனைகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பொது நலன் கருதி சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம். பத்திரிகை மற்றும் ஊடகவியல் நண்பர்கள் இன்று வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
போதும்னு நினைக்கிறேன். நான் பேசணுமா? பேசணுமா?
குதர்க்கமான கேள்வி கேட்டு இந்த சப்ஜெக்ட் ஒன்று மாத்தி விட்டுறாரு.
சப்ஜெக்ட் ஓரியன்டாக போயிடலாம், நம்ம தனியாக இன்டர்வியூ பண்ணிக்கலாம், ஓகேவா?
தனியாக பண்ணிக்கலாம்.
ரைட், மகிழ்ச்சி. பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் ஆகபெரும் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று 15 ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே வர்த்தகத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு 16ஆம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது. எங்களுடைய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் எண்ணற்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலை முன்னெடுக்கின்ற அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு தனி தன்மையை ஏற்படுத்தி கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றபடி CMDA மற்றும் DTCP அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையிலே நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட்டமைப்புகளோடு குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது. இன்றைய தினம் 16வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது. உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது.
அவர் பிறந்த நாள்.
தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக Madras City Properties.com நிறுவனம் விளங்கி வருகிறது. இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு 1000 மரக்கன்றுகளை நடக்கூடிய விழாவினையும் Madras City Properties.com நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது. வருங்காலங்களிலே எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதோருக்கு ஈந்து இயலாதோருக்கு உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது Madras City Properties.com என்கிற நிறுவனம். இந்த நிறுவனமும் இந்த நிறுவனத்திலே மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற மக்களினுடைய வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்கிற பாரதிதாசனுடைய வரிகளை இங்கே வாழ்த்துக்களாக பதிவு செய்து வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுடைய அருமை நண்பர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்னும் பல பிறந்த நாள்களை கண்டு மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்போடு எல்லா நலங்களையும் வளங்களையும் நாளும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்கிற என்னுடைய வாழ்த்துக்களையும் பதிவு செய்கின்றேன். நன்றி.